நீங்கள் இந்த மதர் பிளான்ட்லாம் போடுறீங்க இல்லையா, அதுக்கும் நீங்கள் கேட்லாகில் சின்ன செடின்னு போட்டு வச்சுருக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, ஏன் அது ரேட் அதிகமாக இருக்குது, இது ஏன் ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சில பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. இது மரிக்கொழுந்து மதர் பிளான்ட், இதை பார்த்துக்கோங்க. இது வந்து ஃபைவ் கேஜி கவரில் இருக்குது. நீங்கள் நார்மலாக கேட்லாகில் வாங்குகிற முப்பது ரூபா செடி, இதுவும் இதுவும் கம்பேரிசன் பண்ணி பாருங்கள், இதுவும் இதுவும் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து உங்களுக்கு இவ்வளோ ஹைட்டில் ஒரு நாலஞ்சு பிரான்ச்சஸோடு இருக்கும். இது ஹைட்டு கம்மியாக இருக்கும், சின்னதாக இருக்கும். சம்டைம்ஸ் நமக்கு இந்த மாதிரி நாலஞ்சு பிரான்ச்சஸோடு கிடைக்கும், இல்லாட்டி வந்து ஒரு பிரான்ச் ரெண்டு பிரான்ச் இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இதுக்கும் இதுக்கும் இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். நம்மக்கிட்ட என்னென்ன மதர் பிளான்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரிக்கொழுந்து ஒன்று, ரோஸ்மேரி ஒன்று, இதுவுமே மதர் பிளான்ட்டு தான். உங்களுக்கு ஸ்மால் பிளான்ட் வேணும், தேர்ட்டி ருபீஸில் இருக்குது அப்படி அது நான் புக் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அது சின்ன செடி தான், கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. மதர் பிளான்ட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறது மட்டும்தான் மதர் பிளான்ட்டு. ஸோ இது வந்து rosemary mother plant. Then at last இது பார்த்துட்ருக்கிறது மருவு மதர் பிளான்ட். ஸோ உங்களுக்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்டாக கிடச்சிட்ருக்கு ஒரு த்ரீ ஃபோர் பிரான்ச்சஸோட. வேணுன்றவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் இல்லைனா வெப்சைட்டில் புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணியாச்சு. நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு வெப்சைட்டில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே காமிச்சிரும். பே பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட்டில் வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட லிஸ்ட்டு சென்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சைட்லேருந்து ரிப்ளை வரும். ரிப்ளை வந்ததுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணால் போதும்.